வணக்கம், இது உங்கள் Democratic Tamilan YouTube channel. இதில் சமூகம் சார்ந்த உரிமைகளுக்காகவும் அவை பாதிக்கப்படும் போதும் அவற்றை பொது வழியில் கொணர வேண்டும் என்ற நோக்கத்திலும் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
வணக்கம். இன்று ஒரு முக்கியமான தலைப்பில் உங்களோடு பேசலாம் என்று எண்ணுகிறேன். பீகார் சட்டமன்ற தேர்தலை ஒட்டி தேர்தல் ஆணையத்திற்கும் பிற கட்சிகளுக்கும் உச்சநீதிமன்றத்தில் நடக்கின்ற அந்த வழக்கில் இன்று ஒரு முக்கியமான தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிறது. மிக முக்கியமான தீர்ப்பு. இந்த தீர்ப்பு தேர்தல் ஆணையத்திற்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கிறது. அதுபோல இந்த பின்னடைவு தேர்தல் ஆணையத்திற்கு மட்டுமல்ல, பாஜகவுக்கும் மிகப்பெரிய பின்னடைவாக இது பார்க்கப்படுகிறது. அந்த தீர்ப்பில் அவர்கள் கூறியிருப்பதாவது, அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் பெயர் நீக்கப்பட்டார்களே, அவர்களில் உயிரோடு இருப்பவர்கள் எத்தனை பேர் இருந்தாலும் அவர்களுடைய பெயர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்ப்பதற்காக அவர்கள் அரசியல் கட்சிகளினுடைய அந்த உதவியுடன் அவர்கள் தங்களுடைய பெயர்களை இணைக்கலாம் என்பதுதான் அந்த உத்தரவு. அதில் குறிப்பாக அவர்கள் கூறியிருப்பது, பூத் லெவல்ல அரசியல் கட்சிகள் இந்த யார் யார் விடுபட்டிருக்கிறார்களோ அந்த வாக்காளர்களுடைய பெயர்களை நேரடியாக அந்த விண்ணப்ப படிவங்களை கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. இணையதளத்தின் மூலமாக ஆதார் அட்டை அதனுடைய நகலை மட்டும் வைத்து நீங்கள் கொடுத்தால் போதும். இதற்கு முன்னால் தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருந்தது? பதினோரு ஆவணங்கள், அந்த பதினோரு ஆவணங்களில் ஏதாவது ஒன்றை வைக்க வேண்டும். இது எதுவும் சாதாரண மக்களிடம் இல்லாத அந்த ஆவணங்கள். ஆனால் உச்ச நீதிமன்றம் முதலில் இதற்கு முன்னால் நடந்த அந்த வாய்தாக்களின் போது தேர்தல் ஆணையத்தை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டது, நீங்கள் இந்த ஆதார் அட்டையையும் வாக்காளர் அடையாள அட்டையும் சேர்த்துக் கொள்வதற்கு நீங்கள் யோசியுங்கள் என்று. ஆனால் தேர்தல் ஆணையம் மறுத்துவிட்டது. இன்று அந்த தீர்ப்பிலே ஆதார் அட்டையை மட்டுமே போதும், இந்த பதினோரு ஆவணங்களில் ஏதாவது ஒன்றோ அல்லது ஆதார் அட்டை மட்டுமோ நீங்கள் வைத்துக்கொண்டு இந்த விண்ணப்பங்களை இணையதளத்தின் மூலமாக பூர்த்தி செய்யலாம் என்பதை உச்சநீதிமன்றம் இன்று ஒரு சரியான ஒரு தீர்ப்பை வழங்கியுள்ளதை நாம் பார்க்கிறோம். அது மேலும் பீகாரில் உள்ள பனிரெண்டு அரசியல் கட்சிகளை அவர்கள் அவர்களையும் இந்த வழக்கில் இணைத்து, நீங்கள் பூத் லெவல்ல இவர்களுக்கு இந்த மக்களுக்கு உதவி செய்யுங்கள் என்பதையும் இன்று கேட்டுக்கொண்டிருக்கிறது என்பதை நாம் மிக முக்கியமான அந்த தீர்ப்பாக பார்க்கிறோம். அதுபோல இந்த இதற்கு முன்னால் ஒரு முக்கியமான தீர்ப்பை கொடுத்திருக்கிறது. இது இரண்டாவது முக்கியமான தீர்ப்பாக நாம் பார்க்கிறோம். முதலில் அறுபத்தைந்து லட்சம் நீக்கப்பட்ட வாக்காளர்களுடைய விவரங்கள், தேதிகள், இடங்கள் அல்லது அவர் என்ன காரணங்களுக்காக நீக்கப்பட்டவை என்பது பற்றி கூற முடியாது என்று மறுத்த தேர்தல் ஆணையத்தை நீங்கள் கண்டிப்பாக கொடுத்தாக வேண்டும், அதை இணையத்தில் வெளியிட்டாக வேண்டும் என்று சொன்ன அந்த உச்ச உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு அதிரடியான முதல் தீர்ப்பு. இன்று அதுபோல ஆதார் அட்டை மட்டுமே போதும், அதுவும் இணையதளத்தில் மட்டும் மூலமாகவே நீங்கள் அந்த மக்கள் புலம்பெயர்ந்த மக்களாக இருந்தாலும் எந்த இடத்தில் இருந்தாலும் அவர்கள் இணையதளத்தில் மூலமாக பதிவேற்றம் செய்து கொள்ளலாம் என்று சொல்லக்கூடிய அந்த தீர்ப்பு மிக மிக முக்கியமானது. இதன் மூலமாக பாஜகவிற்கு மிகப்பெரிய தோல்வியைத்தான் அது தழுவியுள்ளது என்பதை நாம் இன்று சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். உச்சநீதிமன்றத்தின் அமர்விற்காக ஜஸ்டிஸ் சூரியகாந்த், ஜஸ்டிஸ் சாய்மாயா பாக்சி என்ற இரண்டு பேர் உள்ள அமர்வு இந்த வழக்கை விசாரித்து வருகிறது. அடுத்த அமர்வு செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது என்பது இன்றைய முக்கியமான செய்தி. அடுத்தடுத்து வருகின்ற முக்கியமான செய்திகளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
சமுதாயத்தை பாதிக்கின்ற இது போன்ற பிரச்சனைகளை மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதற்கும் அவற்றை தீர்ப்பதற்குமான திசையில் அனைவரும் பயணிப்போம். அதற்கு உங்களுடைய இந்த டெமோக்ராட்டிக் சேனலை ஆதரவளியுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து பயணிப்போம்.